வந்துடு வாமனம் பண்ணு. படபடன்னு ஆடி வா, ஆடி வா. அப்படி யாருக்கு ஆனா பெண்ணா?
கொன்று
பெண்ணு. எப்படி செத்த?
கொன்னுட்டாரு.
கொண்டு விடா. ஏமா கொண்டாங்க? ஏண்டா படிப்பாவி, ஒரு பொம்பளை பிள்ளை அவனை கொண்டாங்க.
நான் ஒரு பையனை லவ் பண்ணேன்.
ஒரு பையனை லவ் பண்ணியா?
ம்.
எல்லாம் ஒரு பையன் தான் லவ் பண்ணாங்க. சரி, சில பிள்ளைய அஞ்சு பையன் லவ் பண்ணுவாங்க. சரி, அதனால என்ன நடந்துச்சு?
அது ஒத்துக்கலை, அதனால கொன்னுட்டாரு.
யாரு யாரு பேசிட்டு இருக்கிறது? ஒத்துக்கல, அதனால யார் கொண்டது?
எங்கள் அப்பாவும் அம்மா கொன்று,
அப்பா அம்மா கொண்டாங்க. எதுக்குமா?
அது பிடிக்காம கொன்னுட்டாரு.
எப்படி அப்பா அம்மா மனசு என்ன வச்சு கொண்டாங்க உன்னைய?
சோத்துல விஷம் வச்சு கொன்னுட்டாரு.
விஷம் வச்சு. பாருடா, பிள்ளைய லவ் பண்ணது பிடிக்காம தாய் தாப்பனா விஷம் வச்சு கொண்டு இருப்பாங்க. அது ஆயிரம் காரணம் நம்ம பேசக்கூடாது. சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? புள்ள ஒரு அழகா இருக்கு,
நான் அக்கா வேணும்.
அக்கா வேணுமா? சரி, எப்போ வந்து அந்த பிள்ளைகிட்ட
நான் பெத்தானே வளர்த்துட்டு
வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
பன்னெண்டு வருஷம்.
இவனை கட்டிக்கலையா? வேண்டாமா? பிக்காளி பைய வேண்டாமா? நான் போட போடாங்க போடாங்க. சரி, இந்த புள்ள மேல வந்து என்ன தொந்தரவு பண்ண நீ?
சொல்லு.
கை காலை இழுத்து போடும்,
இழுத்து போட வேற
யார்?
வேற என்ன பண்ண?
கைப்பற்று ஒடிச்சு போயிடும்,
ஒடிச்சு போடுவியா? வேற?
வாய் பேச முடியாது.
சரி, வேற இதெல்லாம் வேலை தானா? இப்போ அக்கா கட்டுப்படி இந்த புள்ளைய விட்டு போயிடணும். உனக்கு என்னம்மா வேணும்?
நான் பூ கேட்டேன்.
பூ வேணும். பூ கொண்டா, பூ கொண்டா, பூ கொண்டா, பூ கொண்டா, பூ கொண்டா, பூ கொண்டா. எத்தனை முழம் வேணும்?
அஞ்சு முழம்.
அஞ்சு முழம். எப்படி இல்லை, இப்போ குட்டி குட்டியாக வருது.
அளந்து பார்த்துக்க, அளந்து பார்த்துக்காத்த அஞ்சு முழம் இருக்காரு.
இல்லை, அளந்து பார்த்துக்கா.
எப்படி இருக்கு யாரு?
நாலு முழம்.
நாலு தான் இருக்கா? அந்த சேர்த்து வச்சுக்கப்போ.
இந்த இதை சேர்த்து வச்சு, ம், இந்த வச்சு
அளந்துச்சு பத்தியா? நாலு தான் கொண்டு விட மாட்டேன்.
நிறையா
அஞ்சாச்சு.
நிறைய சந்தோஷம் வர்றேங்க. சந்தோஷம்.
ம் ம்.
இங்கிலீஷ் வேணுமா? அவ்வளோ அழகா. அடா அடாடா, இவ்வளோ அழகா இருக்கியே, என்னை பிடிச்சிருக்கா?
வேண்டாம்,
என்ன காரணம்?
ஏக்கா
யாருக்கு வேண்டாம்.
அந்த அம்மா பிடிச்சிருக்கா?
எனக்கு, ஏக்கா எனக்கு
யாரு தள்ளின்றா தள்ளின்றா?
அக்காவை பிடிச்சிருக்காங்க.
அக்கால பிடிக்கணுமா உனக்கு?
அக்கா எங்கள் அக்காவை கேட்டு.
சரி, இந்த புள்ளாட்டு பொண்ணு உனக்கு வேற என்ன வேணும்?
பொட்டு போட்டு பொட்டு.
ஆ, பொட்டு கொண்டாங்க.
ம்.
ஏ, கிட்ட வர சாதா கையை ஒடிச்சு போடுவேன். பொம்பளை போட்டு கிட்ட வரக்கூடாது.
ஐயோ ஐயோ, என்னங்க எப்போ பார்த்தாலும் என்னை அண்ணன் கிட்ட வர வேணாம்.
போடாங்கிட்ட போடா. பொம்பளை பிள்ளைனா தாய்க்கு சமம்டா, ஏழுந்து பார்க்கக்கூடாது.
என்னங்க எப்போ பார்த்தாலும் என்னை கிட்ட வராங்க. ஐயப்பா,
ஏ கிட்ட என்னடா என்ன பால் கேட்க கூடாது.
என்ன பண்ணுறது?
வர்றாதடா.
பொம்பளை பிள்ளைய தான் எனக்கு வேணும்.
பொம்பளை பிள்ளைதான்,
அப்புறம் என்ன வேணும்? அப்புறம் என்ன?
பொம்பளை பொம்பளை பிள்ளை
அப்புறம் என்ன வேணும்? அப்புறம் நான் இல்லாமல் வாழ முடியாது.
பசங்க சந்தோஷமா அழகா இருக்குடா புள்ள. நீ கும்பிட்டு வேற என்ன வேணும்? ஆ? ஆ. வேற என்னம்மா வேணும்? சோறு சோறு உண்டா? என்ன சோறு? மீன் குழம்பு சோறு உண்டா?
மீன் குழம்பு
உட்கார், உட்கார் சாப்பிடு. உட்கார் சாப்பிடு. ஏன் நின்று சாப்பிட்ற? இங்கிட்டு வந்துரு, அக்கா மட்டும் சாப்பிட வந்துடும்.
நான் ஓரமாக உட்காந்து சாப்பிடு.
தட்டு யாருது? எனக்கே வாய் விடுதா சாப்பிட்றது இல்லையே, சாப்பிட்றதுக்கு என்ன பண்ண தெரியலையே. ஆ? உனக்கு உள்ளது எனக்கு நீ தெரியா? நான் தானே உனக்கு கொடுத்தேன். டேய் உனக்கு கொஞ்சம் வாங்கிடா.
எனக்கு வேணாம்,
ஏண்டா பட்டப்பாடெல்லாம் போதும்,
எனக்கு வேணாப்பா. எனக்கு அடிக்கிறீங்களே,
சாப்பிடு.
பட்ட பாவி போதும்.
நல்லா மீன் குழம்பு சாப்பிட்டு எவ்வளோ நாளாக சாப்பிடு.
ஆசை தீர சாப்பிட்டு போதும்.
மல்லிகைப்புக்கும் அந்த பொட்டுக்கும் அந்த மீன் குழம்புக்கும் கம்ம கம்மன்னு அப்படியே பார்த்தேன் பூரா ஆசைப்படுவேன்.
நல்லா மீன் குழம்பு நான் புரட்டி எடுத்துட்டேன் நான்.
புரண்டிட்டியா இப்போ
ம் படுவாய் கிடையாது, அவ்வளோ பெரிய ஆள்.
சத்தியம் மட்டும் போயிடுறியா? பை கொடுத்த முக்காலும் சத்தியமா, சமையல் தாத்தம்மன சத்தியமா, பாடு கருப்பம்மன சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வம்ன சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்காலும் சத்தியமாக போகிறேன்.
சத்தியமா சமயபுரத்து ஆத்தா மேல கருப்ப மேல கூப்பிட்ற சத்தியம் மேல சத்தியம் பிள்ளைய வரமாட்டேன். சத்தியமா போகிறேன்.
எந்த இடத்துல வா, ஹாய் வா அப்படி அடி அப்படி வா பட்டின. ஆனா பெண்ணா?
என்னையா செல்வி.
பேரு செல்வி. எப்படிம்மா வந்து அந்த பிள்ளைகிட்ட?
அது என் தங்கச்சி, அதனால வந்தேன்.
தங்கச்சி நாள் எவ்வளோ ஆச்சு வந்து?
இருபத்தொரு வயசுல வந்தேன்.
சரி, எத்தனை வருஷம் ஆச்சு? பேச்செல்லாம் வளர்க்க வேண்டாம், நீ எப்படி வந்துருப்பா? இந்த பிள்ளை விட்டு போகணும், உனக்கு என்ன வேணும் செல்வி? சத்தியம் மட்டும் போயிடுறியா? வயசு கொடுத்த முக்கால் சத்தியமா? என்ன ஏன் அழுவுற சொல்லிட்டாரு, எதுக்கு அழுவுற? இது மாப்பிள்ளை எப்பளை பார்க்கவா, புருஷன் பார்க்கவா?
நான் வீட்டில் தான் இருக்கேன், நான் வேற எங்கேயும் இருக்க மாட்டேன்.
சரி, வீட்டில் போய் இருந்துக்க. சரியா? சத்தியம் மட்டும் ஓடு வா. சமையல் தாத்தம்மன் சத்தியமா, பாடு கருப்பம்மன் சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன், முக்கால் சத்தியமா போறேன்.
சமயபுரத்து ஆத்தா மேல பாண்டி கருப்ப மேல கூப்பிட்றேன்.
வாடுதாரே வாடா வாடு வந்துரு வந்துரு அடிவா வந்துரு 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 அடி அடி விடுவான்.
வந்துரு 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 தானா வந்துரு. ஆ
ஆய் ஏய் வாப்படி. யார் வந்திருக்கிய?
காளி
என்ன காலி வந்திருக்கிய?
மாடக்காளி.
ஏ கும்பிடுறா கும்பிடுறா, மாட கல்யாணம் கும்பிடுறா, குடிக்காக்க வந்தவடா கும்பிடுறா.
கும்பிட்றேன் கும்பிட்றேன் அத்தா. நல்ல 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 தெய்வம் வந்தால் கும்பிட்றேன்.
நல்லது வந்தாடா கும்பிடு, விழுந்து கும்பிடுறா, காலில்
சரி கும்பிட்றேங்க கும்பிட்றேன். காலையில் ஒன்றும் கும்பிட முடியாது, கும்பிட்றேன்.
கும்பிடுற. சரி மாடக்காளி எதுக்காக போட்டு வந்த மாடக்காளி?
மொத்தத்தில்
மடக்களி எதுக்காக
பட்டனு சொல்லு.
இந்த பிள்ளைய என்ன பிஞ்சுன்னு சொல்லு.
ஒரு பிஞ்சு வச்சிருந்துச்சு, பிள்ளைய வச்சிருந்துச்சு.
புள்ளை வயிற்றுல ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
ஆம்பளை பிள்ளை.
சாப்பிட்டியா? சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? யாரா கூட வந்திருக்கா? குழந்தை கருவில் சாப்பிட்டு உண்மையா? எத்தனை மாதம் ஆச்சு?
வாயா பக்கத்தில்.
இப்போ தானே. எவ்வளோ நாள் ஆச்சு?
இருபத்தெட்டு நாளா.
இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. நீ என்ன சாப்பிட்டியா? அவன் ஆம்பளை பிள்ளை சாப்பிடலாமா?
சாப்பிடலாமா?
சரி, நடந்து நடந்ததுக்கு சாப்பிட்ட. ஆண் வயிற்று வெட்ட ரெண்டு கருப்போட பிள்ளை சாப்பிட்ட. இந்த புள்ளோட்டு போய் உனக்கு என்ன வேணும்? என்ன பாட்டு?
பாட்டில்
என்ன பாட்டில்?
சாராயம்.
சார் ஏன் கொண்டா?
கொண்ட
சாராயம் கொண்டா பாட்டு கொண்டா சீக்கிரம். நீ கொடுக்காத, உன் கூட கூட வந்து இந்த காளி சாப்பிட்டு காளி. நீ மட்டும் தான் இருக்கே, வேற யாரும் இருக்காளா?
அவ்வளோ.
அவ்வளோதான் சாப்பிட்டு போயிருக்கீங்க. நேரம் எங்கே வரீங்க நீங்கள்?
சொல்லுங்க.
ஏன போறிய? இங்கே வரிய?
அட சொல்லிடாத்தா.
உன்னை யாரும் வச்சு கும்பிட்டா மடக்காளி?
நான் ஒருத்தன் வச்சு கும்பிட்டேன், அவன் செத்து போயிட்டேன்.
அவன் எங்க கொண்டுட்டியா நீ?
அத
அவனா செத்து போயிட்டான்.
செத்துட்டான். அது நீ பசியோட இருக்க, இங்கே இருந்துக்கிறியா நீ?
ஆமா, இல்லப்பா,
சொல்லு.
ஆ, என்ன பயமா இருக்கு?
பயமா இருக்கு எனக்கு. ம், உன்னைய பார்த்தாலே பயமா இருக்கு.
நான் இருக்கேன்ல.
என்ன பார்த்தா ஏன் என் மேல என்ன இருக்கு? என்னட்ட என்ன இருக்கு அப்படி பயப்படுறதுக்கு?
என்ன எங்கள்கிட்ட என்ன பயம்?
உனக்கு இரு, உனக்கு சாப்பாடுலாம் தரேன்.
ஒண்ணு வேண்டாம்.
ஒன்று நீ நான் கிளம்புறப்போ எனக்கு ஒன்றும் நான் கிளம்ப விட்டா போதும். சரி, சாப்பிட்டு கிளம்புங்க.
திறக்க
இந்த அவன்கிட்ட கொடுத்தா திறந்து கொடுத்தான், திறந்து கொடுறான்.
கொடுக்க
ஏன் அவன் கொடுத்துறான்? கொடு, அவன் கொடுப்பான். நான் இருக்கேன்னா உனக்கு கொடு. குடிக்க மாட்டான், கொடு. சரி, திறந்து எப்போ யாரும் திறந்து கொடுங்கப்பா.
கொண்டா கொண்டாங்க, நான் திறந்துறேன்.
மாடை மட்டும் தான் எடுக்கணும், பொம்பளை பிள்ளை. சரியா? பூ இல்லை, ஒரே குடிச்சு.
நீ குடி குடி பார்த்துக்கிறேன்.
ஏ கிழந்து பாரு, இழுக்குது. சரி, சந்தோஷமா. வேற என்ன வேணும்?
ஒண்ணு வேண்டாம்,
சத்தியம் மட்டும் போயிடல. வருத்தமா இருக்கா? இந்த இடம் பிடிச்சிருக்கா உனக்கு?
வேண்டாப்பா.
ஏப்பா? எதனாலப்பா?
ஐயோ, எனக்கு வேண்டாம்,
என்னன்னு சொல்லு, எதனால பிடிக்கல?
எனக்கு பிடிக்கல.
எதுக்கு
என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்குமா?
நான் வேற இடத்துக்கே போயிடுறேன்.
சொல்லுமா?
இல்லை, எதனால என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் பிடிக்கல?
என்ன பிரச்சனை?
ஐயோ வேண்டாம்.
எல்லாம் குத்துறாளா? அக்கா என்ன சொல்லுது?
உன்னைய பார்த்தாலே பயமா இருக்கு.
என்ன பார்த்தாலும் பயமா இருக்கா?
வேண்டாம், ஐயோ வேண்டாம்.
ஏன் என்னை பார்த்தா என்ன பயமா இருக்கு?
என்னம்மா பயமா இருக்கு?
அந்த அக்கா பார்த்தா அப்படி இருக்கு.
ஏம்மா சொல்லுமா?
அக்கா பார்த்தா என்ன சொல்லுது?
அவ கூட நல்லது.
அது நல்லவன், நான் கெடுதலா?
நானு நான் கட்டணும்.
பத்தியா, அது நல்லவன் கெடுதலாம்.
ஏம்மா நான் கட்டணுமா?
சரி வா.
இல்லையா? இல்லை, நான் கட்டவில்லை.
அவன் அவனை கூட்டிட்டு போயிடா துணைக்கு.
அவன் இந்த பாடப்படுத்தாத பாவம்.
பாவமா? என்ன அவனுக்கு வக்காலத்து வாங்கணும் சொந்தக்காரனா?
இல்ல, பாவமா இருக்கு.
ஆ, பாவமா இருக்கு. ஏன் ஏன்னா அவனுக்கு வக்காலத்து வாங்குது?
நான் என்ன ஒன்று அடி வயிற்று கிடக்கிறேன்னு நான்
அடிக்க
அடிக்கலை. சேட்டை கூட குடிக்கிறானே.
நான் என்ன ஒன்று ஆசைக்காக
ஒரு நாளைக்கு
என்னைக்கு ஒரு நாளைக்கு நாலு வாட்டி குடிக்கிறான்.
இல்ல.
இங்கே இருக்கப்பறம் அவன் தான் குடிக்க போறான். கேளு கேளு அவனை.
நான் என்ன என்னைக்கம்மா குடிக்கிறேன்? நான் குடிக்க மாட்டேன்.
நான் குடிப்பேனா?
ஐயம்மா, வேணாம் வேணாம்.
வேணாம் வேணாம்.
நான் அப்படி சொல்லி பார்த்துருக்கியா?
அடிக்காதீங்க, அடிக்க அடிக்க மாட்டேங்க,
பார்த்துருக்கியா? பார்த்துருக்கியா? ஏன் போய் பேசுற?
பிடிக்க மாட்டீங்க, பிடிக்க மாட்டீங்க,
கொடுப்பேன்
சரி வேண்டாம்.
பிடிக்க மாட்டீங்க.
பத்தியா? நீ அதுக்கு உட்காந்து உட்கார
ஆ
ஐயோ, நான் யாருக்கும் உட்காந்து நான் போயிடுறேன்.
போயிடுறியா?
போயிடுறேன். அவங்கள அடிக்காதீங்க.
என்ன உன்னை அவன் அடிக்க வேணாம்னு சொல்ற?
சரி
நீ அவனை அடிக்க வேண்டாங்கிற ஏன்னு கேளு.
என் தெய்வம்
வேண்டாம் அப்படி சொல்ற.
ஏன்டா அப்படி சொல்ற? மானங்கட்டோட அடிக்க சொல்ல, அடிக்க வேணாம்னு சொல்றான்.
என்ன பண்ணுறது?
வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம்.
எதுவும் வேண்டாம் போடா. உன் அக்காலத்துலடா. சமயத்தை தாத்தாம சத்தியமா, பாடி கருப்பமில்ல சத்தியமா, இங்க கூப்பிட தெய்வம் சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போறேன்.
சமயபுரத்து ஆத்தா பாண்டி கருப்பன் மேல சத்தியமா, நான் கூப்பிடுற தெய்வம் சத்தியமா போறேன்.
நாங்கெல்லாம் வரவே மாட்டோம்.
அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அப்படியே. ஏய் வாடா அப்படியே அடுத்த ஆள். ஓய் வா அப்படியே, அடி வா, வாடா டேய்.
முனி இருந்தேன் போயிட்டேன்.
போய் போய் சொல்லக்கூடாது.
போலையா?
சத்தியம் மட்டும் நீங்க போகலையா? அட மான கட்டவனே, சத்தியம் மட்டும் போயிடணும்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். பச்சை உடம்பு அடிக்காத.
பச்சை உடம்பா? சரி முனியா, நீ எப்போ வந்தார அந்த பிள்ளைட்ட? முனியா டேய் எப்படா வந்த?
சின்ன வயசுல வந்து
சின்ன வயசு எத்தனை வயசுல வந்த? இந்த முனி பையெல்லாம் காக்கிறேன் காக்கிறேன் பொம்பளை பிள்ளை தான் தெரிஞ்சிருக்காங்க. எல்லாம் எல்லா எல்லா முனியனும் பொம்பளை பிள்ளை தான் தெரிஞ்சிருக்காங்க. ஏண்டா உன்னை கும்பு நீ காக்க முடியா அடிக்க முடியா?
காக்குற முடியா இல்ல.
பொம்பளை பொறுக்கிற முடியா? அப்புறம் என்ன?
இந்த பிள்ளை சீட்டோட என் வழியில வந்துருச்சு.
எந்த ஊர்ல இருக்க நீ?
நான் ஒரு ஆலமரத்துல இருக்கிறேன்.
எந்த ஆலமரத்தில் இருக்கடா?
பொந்துக்குழின்னு ஒரு ஊரு.
பொந்துக்குழி ஊர்ல இருக்கியா? உன்னை வந்து நான் பார்க்கவே வேணாமா?
வேண்டாம்.
என்ன காரணம்? நீ எனக்கு அண்ணன் தானே?
வாரியா?
நான் வர்றேன், வந்து பாரு.
சரி வந்து பாரு.
என்ன தருவ வந்தாக்க? ஒன்று தர மாட்டியா?
நான் ஒன்றும் தர முடியாது.
அப்போ ஓட்ட நான் வரல, சும்மா வந்தேன், தண்ணி விட கூட உனக்கு வரல.
சும்மா வந்து என்ன பண்ணுறது?
சரி, இப்போ என்னடா வேணும் உனக்கு அந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு? பொந்துக்குழி முடியா?
டேய்
ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஒரு பிள்ளை வலிக்க வந்துச்சு. அந்த நேரத்துல நான் வந்து உட்காந்துட்டேன்.
வலிக்க வந்தாலும் உட்காந்துட்டேன். இப்போ என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு?
இல்லை
என்ன வேணும்?
உங்கள் குடும்பத்தை இந்த இந்த என்னோட புருஷனை வந்து பூஜை பண்ண சொன்னேன் வெளிநாட்டுல வந்து ஏற்றுக்கணும் நீ, சரியா?
ஆ
சத்தியம் மட்டும் போயிடுறியா? வா சொல்றது. சமயத்தை ஆத்தமிழ் சத்தியமா, பாடி கர்ம சத்தியமா, இங்கே கூப்பிட தேவன சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்.
சமயபுரத்து ஆத்தா மேல பாண்டி கருப்பன் மேல நீ கூப்பிட்ற இந்த பிள்ளைய வரமாட்டேன். உட்கார சத்தியமா போறேன்.
உங்ககிட்ட அடிச்சு விட்டேனா? வாங்க. என்ன ஒரு கை வாகு மாறுது. இப்போ தொடாத, இப்போ தொடாத. தூக்கு, குடி, இந்த குடி, இந்த குடி. கை காலை ஒரு வந்து போங்க.
வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு.
பேர் என்னம்மா?
சவுந்தரா
சவுந்தலா. எந்த ஊரு?
கர்ணினி ராஜி.
புருஷன் பேரு? புருஷன் பேரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.